ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான் பாக்யலட்சுமி சீரியல் கிளைமேக்ஸை நோக்கி மூவ் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. அது அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்மே டெலிவிஷன் சைட்ல இருந்து வந்தாச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம மயு அண்ட் ராதிகா இவங்களுடைய Re-entry வர இருக்கு கிளைமேக்ஸ் அப்போ. ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ரீசெண்டாக நேத்திக்கு ஷூட்டிங்ல ஜாயின் ஆகியிருக்காங்க. அங்கிருந்து ஒரு அழகான அப்டேட் கொடுத்திருந்தாங்க. அண்ட் இன்னைக்கும் பேக் டு பேக் நிறைய ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ். ஒருவேளை இன்னைக்கு தான் கிளைமேக்ஸ் ஷூட்டா இல்லை நாளைக்கு கிளைமேக்ஸ் ஷூட்டான்னு தெரியல. பட் நம்ம இனியா மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க இல்லையா, அந்த ஃபேமிலியோடைய சாப்டர் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. Because it's a wrap அப்படின்னு போட்டு அவங்களே அஃபிஷியலாக போஸ்டும் பண்ணியிருந்தாங்க. இப்போ நம்ம பாக்யா ஃபேமிலி, ராதிகா, மயூன்னு சொல்லிட்டு ஹோல் ஃபேமிலி மெம்பர்ஸும் இந்த கல்யாண மண்டபத்தில் இருக்க மாதிரி நிறைய பிக்சர்ஸ் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. கோபியுமே பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி அம்மா கூட சாப்பிட்ற மாதிரி வெள்ளை வேட்டி சட்டையெல்லாம் இருக்காங்க. ஸோ லாஸ்ட்டாக ஏதோ கல்யாணத்தோடையோ இல்லை வேற ஏதாவது ஃபங்க்ஷனோடய தான் சீரியல் முடிய போகுது போல. அதுலேயும் ராதிகாவுடைய பிரசன்ஸ் இருக்கிறது இன்னுமே நிறைய ஹாப்பினஸை கொடுக்குது. ஒருவேளை இனியாக்கு ஒன்ஸ் அகைன் மேரேஜ் ட்ராக் வருதா என்னன்னு தெரியல. அவங்க லவ் பண்ணா அந்த ஆகாஷ் கூடவே மேரேஜ் வர மாதிரி கொண்டு வர போறாங்களா? ஏன்னா இது ஆல்ரெடியும் நிறைய சோஷியல் மெசேஜ் கொடுத்துருக்காங்க. விடோ ரீமேரேஜ், நம்ம அமிர்தா வந்து பார்த்தீங்கன்னா விடோவா இருப்பாங்க, அவங்கள வந்து எழில் கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி தான் அழகான ஸ்டோரி வந்து மூவ் பண்ணியிருந்தாங்க. ஈவன் கணேஷ் கேரக்டர் ஜெயிலுக்கு போனாரு, அப்புறம் என்ன ஆச்சு அப்படின்றது தெரியல. அண்ட் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனியாவுடைய ஃபர்ஸ்ட் அந்த மேரேஜ் லைஃப்மே இப்படி முடிஞ்சிருச்சு இல்லையா? ஸோ கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்ச ஒரு பாசிட்டிவாக ஒரு Happy Ending மாதிரி இனியாவுடைய மேரேஜ் ரெக்கார்டோ முடிப்பாங்க அப்படின்னு தோணுது. நமக்கு கிடைச்ச சில ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட்ஸ். அண்ட் இன்னைக்கு ராதிகாவை ஆக்ட் பண்ணுற ரேஷ்மாக்கு பர்த்டே செலிப்ரேட் பண்ணுறாங்க. இந்த டீம் கூட நான் கம்ப்ளீட்டாக 4 இயர்ஸ் வந்து பர்த்டே வந்து கண்டினியூஸாக செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் அப்படின்றத ரொம்பவே ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கு நம்ம சார்பாக பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். பாக்கியலட்சுமி கிளைமேக்ஸ் இந்த வாரம் வரப்போகுதா இல்லை அடுத்த வாரம் வரத்துக்கு தான் நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னா இந்த வாரம் கிளைமேக்ஸ்னா இமீடியட்டாக மகளே என் மருமகளே அந்த சீரியல் வந்து லான்ச் பண்ணுற டைமிங் வந்து அப்டேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ எனக்கு தெரிஞ்சு நெக்ஸ்ட் வீக் வந்து எண்ட் ஆகிறதுக்கு தான் பாசிபிலிட்டிஸ் அதிகம். அதை தொடர்ந்து தான் மகளே என் மருமகளே சீரியலை வந்துட்டு லான்ச் பண்ணுவாங்க போல 7 o'clock ஸ்லாட்ல. ஸோ சூன் அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வரும். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.